முதலாவது விஷயம், தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இல்மை தேடுவது கட்டாய கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது. ரசூலுல்லாஹ் எந்த இல்மை கற்றுக் கொடுத்தாங்களோ அதை தான் குறிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இல்முங்கிறது எதுல இருக்கு நமக்கு? அல் குர்ஆனு அஸ்-சுன்னah. அல் குர்ஆன் அஸ்-சுன்னah, அதுதான் இல்ம். இந்த இல்ம நம்ம இல்முதானான்னு உறுதிப்படுத்துறது எது தெரியுமா? சஹாபா கற்றுக்கொண்டபடி அது இருக்குதாங்கிறது. ஏன்னா இந்த குர்ஆன் சுன்னா இல்மை யார் கற்றுக்கொண்டாங்க? முதல்ல சஹாபா. ஆகவேதான் இவன் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அல் இல்மு, கல்வி என்பது கால அல்லாஹ் வகால ரசூல் வகால சஹாபா என்று சொன்னார். இல்மு என்பது அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வுடைய நபி சொன்னது, சஹாபா சொன்னதுன்னு சொன்னாங்க. ஏன்னா சஹாபா நமக்கெல்லாம் சொன்னது இல்ம தவிர வேறா? யோசிச்சு பாருங்க, இல்ம தவிர வேற எதையோ சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க இல்ல. குல்லு சஹாபா, எல்லா சஹாபாவும் சஹாபியாக்களும் நமக்கு இல்ம தான் கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி யோசிச்சு பாருங்க, பெண்கள்கிட்ட கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க, சஹாபியாக்கள் வரலாறு எவ்வளவு நம்ம கேட்டிருப்போம். ஏதாவது அவங்க நமக்கு வந்து கணக்கு பாடத்துல அல்ஜிப்ரா படிக்கிறீங்களா, அந்த அல்ஜிப்ரா ஈக்குவேஷன், அல்ஜிப்ரா இப்படி தான் போடணும், பிளஸ் மைனஸ் மைனஸ் பிளஸ் சொன்னாங்களா? இல்ல. அல்லது அவங்க வேற ஏதாவது இந்த உலக கல்விகளை பத்தி பேசி கொடுத்தாங்களா? இல்ல. அதெல்லாம் நம்ம தேடிக்குவோம். அதெல்லாம் நான் அவங்க சொல்லித்தர அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா காலத்துக்கு காலம் இந்த உலகத்தின் கல்வி வந்து மாறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்ஜிப்ரா படிச்சிருக்க மாட்டாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப படிச்சுட்டு இருக்கோம். நமக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் சயின்ஸை படிச்சுட்டு இருந்திருக்க மாட்டாங்க, இப்ப நம்ம படிச்சுட்டு இருந்திருக்கோம். இது எல்லாமே நம்முடைய உலக தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக நாம் தேடிக்கொண்டே இருப்போம். அதாவது நமக்கு தேவைங்க சிந்திக்கிறோம், அதை ஓகே, மார்க்க வரம்புக்குட்பட்டு சிந்திக்கிறோம். இன்னைக்கு ஒரு போன் இருக்குது, இந்த போன்ல வந்து இது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நாம இதுக்கு இதை தயார்படுத்துறவங்க கொடுக்கக்கூடிய ஐடியா. ஓ இப்படி பண்ணுங்க, கால் பண்றது இப்படி பண்ணணுங்க, இப்படி தாங்க மெசேஜ் டைப் பண்ணணும், ஓ இப்படியா, இது எல்லாமே மார்க்கத்திற்கு சம்பந்தப்படாதது, மார்க்க கல்வி இல்லை. சஹாபாக்கள் சஹாபியாக்கள் நமக்கு இந்த மார்க்க கல்வி அல்லாத விஷயங்கள்ல வந்து நமக்கு சொல்லி கொடுக்கணும், இல்லாட்டி இந்த உம்மத்தை அழிஞ்சு போயிரும் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா இது எல்லாமே தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறோம், பசிச்சா சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம், தூக்கம் வந்தா தூங்கிடுவோம், எப்படியாவது ஒரு வழியை தேடிக்குவோமா இல்லையா? எப்படியாவது ஒரு வழி. ஏங்க தூக்கமா வருது, என்னால தள்ளுது, நான் கொஞ்ச நேரம் படுத்தாதான், இல்லாட்டி எனக்கு மண்டை வெடிக்கும், தலைவலி வருது, இயல்பு தானே இது. இதுக்கெல்லாம் இன்னொருத்தர் வந்து என்னம்மா தலைவலி வரப்போது, நீ தூங்கிதான் ஆகணும், பிடிச்சி கட்டுமா, அவனை கட்டு தொங்க விடுமா, நல்லா தூங்கட்டுமா அப்படின்னு யாரோ செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க.
தூக்கம் வந்துட்டுனா நம்மே மீறி தூக்குவோம், இந்தா உடனே தூக்கிடுவோம் தெரியாம. அப்படி ஆ இப்ப காலையில இருந்து ஏதோ வேலை அது இதுன்னு தூக்கம் இல்லை, அது நைட்டு தூக்கம் இல்லை. இப்போ வந்து ஒருத்தன் உட்காந்துருக்காங்க, நீங்க யாரோ உட்காந்துருக்கீங்கன்னா உங்களையும் மீறி தூக்கம் வருமா வராதா? வரும். அது உடம்பு அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிற சிஸ்டம், அதோட அமைப்பு. நமக்கு எது தேவையோ அல்லாஹ் தாலா இந்த உடம்புக்கு இது தேவை, நீ தடுத்தேன்னா உனக்கு தான் தீமைன்னு நல்லா ஆக்கிட்டான். நீ உன்னை நீ வரக்கூடியதை நீ வேணும்னே தடுக்கிற. இல்ல நான் தூங்காம இருப்பேன், நான் கிண்ண சாதனை படைக்க போறேன், நான் பாரு எத்தனை நாள் தூங்காம இருக்கேன், அவ்வளவுதான், நீ நாசமா போயிடுவ, நீ உன் உடம்பு அழிய போகுது, உனக்கு தான் பிரச்சனை, நோய் வரப்போகுது, இன்னும் மோசமாவ. இதானே யதார்த்தம். இதுக்கெல்லாம் நமக்கு இல்மு மார்க்கத் வந்து குர்ஆன் சுன்னால வந்து நமக்கு இதுக்கெல்லாம் சொல்லணும். இது பேசிக்கான விஷயங்கள், ஒரு மனித இயல்புக்கு எது தேவையோ இதெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பெயர்கள். இந்த உலகம் அதனுடைய எல்லா கல்வியும் நமக்கு ஜீன் வழியா அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு வழிகாட்டிக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் கொடுக்காம இந்த அறிவு கொடுக்காம இன்னைக்கு போனை கண்டுபிடிச்சிருக்க மாட்டான், மொபைல இன்னைக்கு இருக்கிற இந்த வசதிகள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான் மனுஷன். லைட்டு அது இது நமக்கு தேவையானதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோமே, இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்குற அறிவு. இது தேவையை தேடிக்கிட்டே இருப்போம். இதுக்கும் இதுல ஒருத்தர் ஒன்று செய்யல, ஃபர்ல விட்டுட்டார், சுன்னத்தை விட்டுட்டார் அப்படின்னு இருக்கா? இல்ல. ஆனா அல் இல்முங்கிறது கால் அல்லாஹ், அல்லாஹ் சொன்னது, கால ரசூல், ரசூல் சொன்னது, கால சஹாபா, இந்த அல்லாஹ் ரசூல் சொன்னதான் சஹாபா நமக்கு புரிய வைக்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதை தேடுவதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலபுல் இல்முங்கிறாங்க. நம்ம எந்த அறிவையும் அது குறிக்கும்னு சொன்னா அந்த ஹதீஸ்ல முதல்ல நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த ஹதீஸ் நமக்கே எதிராக நிற்கும். ஏன்? எல்லா முஸ்லீம்களும் கடமைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, எல்லா முஸ்லீமும் டாக்டர் ஆகணுமா? எல்லா முஸ்லீமும் இன்ஜினியர் ஆகணுமா? எல்லா முஸ்லீம் இல்ல. அப்படியா? அவர் பாவி, குற்றம். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஃபர்லுன்னு சொன்ன உடனே இவர் தேடல அப்படின்னு அர்த்தமா? இல்ல. அதெல்லாம் வந்து ஒருத்தர் சமூகத்துல ஒரு சிலர் கற்றுக்கொள்வாங்க. உலக கல்வி அது ஃபர்து கிஃபாயா. அது எப்படி தெரியுமா? அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல, இப்போ ஒரு முஸ்லீம் சமூகம் நம்ம இருக்கிறோம், நமக்கு ஒரு முஸ்லீம் டாக்டராக இருக்கணும். ஏன்னா நாம் நம்பிக்கைக்குரிய, நாம் நம்முடைய அக்கீதாவில் இருக்கக்கூடிய, நம்முடைய ஈமானோடு இருக்கிற ஒருத்தர் இருக்கணும். அதுக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை நம்முடைய உடம்புக்கு. அப்ப நாம இது குறைஞ்சபட்சம் சமூகத்தில் ஒரு தேவை. அப்ப அது எல்லாமே கிஃபாயா. பொதுவாக சமூகத்தில் யாராவது சிலர் ஒரு குறிப்பிட்ட கல்வி படிச்சிருந்தா போதுமானது, எல்லார் மீதும் கடமையாகாது. இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லார் மீதும் கடமை பற்றிய ஒரு கல்வி சொல், தலபுல் இல்மி ஃபரீதுன் அலா குல்லி முஸ்லிம்ங்கிறாங்க. எல்லா முஸ்லிம்களுக்கு அப்ப கல்வி எது கடமை? இப்போ கல்வினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு.